Hi friends, நம்ம பார்க்க போகிற திரைப்படம் கிளாசிக் சீரியஸில் terminator 2 the judgment day. இந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைபோர்க் கில்லர் வந்து ஒரு விர்ச்சுவல் அசஸ்ன்னு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு லேடியை இறக்க வைக்க சாவடிக்கிறது தான், அவங்க பையனையும் சாவடிக்க வைக்கிறது தான். அவன் தான் ஃப்யூச்சரில் வந்து அந்த குழந்தை தான் ஒரு ரட்சகராக இருப்பாங்க, இந்த உலகத்தை காக்கிற ரட்சகராக இருப்பான்றதுக்கு எவிடன்ஸ் இருக்கும். அந்த 2029 வந்து சாவடிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு terminator இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரா கார்னரை காப்பாற்றுறது தான் அந்த மிஷினோட வேலையாக இருக்கும். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் பண்ணது James Cameron, writing credits James Cameron, William Fisher போவோம். இந்த படத்தோட மியூசிக் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு இதில் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோஸ்லாம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். பிராட் ஃபீடல்ன்றவர் பண்ணியிருப்பார், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து நடித்தவங்க பார்த்திங்கன்னா அதே தான் அர்னால்ட் ஸ்வார்ஸ்நெக்கர், எட்வர்டு ஃபர்லாங்ன்றவங்க, ஜான் கானர். இந்த ஜான் கானரை தான் சேவ் பண்ண வைக்கிறது தான் இந்த படத்தோட மிஷனாக இருக்கும். லிண்டா ஹாமில்டன், ராபர்ட் பேட்ரிக் வந்து T-1000 நடிப்பார். அவர் தான் வந்து அந்த படத்தில் வில்லனாக வருவாங்க. இவருக்கும் அர்னால்ட் ஸ்வார்ஸ்நெக்கருக்கும் இருக்கிற ஃபைட் தான் படம் ஃபுல்லாக இருக்கும். இதில் படத்தில் சேசிங் அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இது இந்த சீரீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரான்ச்சைஸில் நிறைய படம் terminator 7 வரையும் இப்போ வரப்போகுது. அதுக்கான இது ரிவ்யூ தான். ஆனால் இதில் பெஸ்ட்டு வந்து 1 and 2 தான் சொல்லணும். James cameron இயக்கிய இந்த ரெண்டு படம் தான் சொல்லணும். லிண்டா ஹாமில்டன் வந்து சூப்பராக நடிச்சாங்க. இப்போ அவங்களுக்கு வயசு வந்து 63 ஆகுது. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேசிங் சீனும் அந்த பையன் ஓட்டுற ஜான் கானரும் அர்னால்டும் வந்து பைக்கில் போவாங்க. அப்போ வந்து ஒரு ட்ரக் சேசிங் வரும். அந்த சேசிங்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் கடைசி கிளைமேக்ஸில் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்து அந்த ஹெலிகாப்டரில் ஒரு ஃபைட் வரும். அந்த ஃபைட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதில் லாஸ்ட்டில் வந்து அந்த மெர்க்குரி மேன் வந்து அந்த ராபர்ட் பேட்ரிக் மெர்க்குரி மேன் வந்து T-1000 நம்பரில் வருவார். அர்னால்டு வந்து T-800 மாதிரி 8 இதில் இருப்பார். ஸோ இந்த அர்னால்டுக்கும் இந்த ராபர்ட் பேட்ரிக்கும் நடக்கிற ஃபைட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியில் வந்து ராபர்ட் பேட்ரிக் வந்து ஒரு மெர்க்குரி மேன் மாதிரி இந்த லிண்டா ஹாமில்டன் சாரா கார்னரோட ஃபைட் போடுவாங்க. அந்த சீன் ரொம்ப சூப்பர். நெருப்பு குழம்புலாம் வந்து அந்த இண்டஸ்ட்ரியில் ஊற்றுற மாதிரி இருக்கும். ஒரு மெட்டல் இண்டஸ்ட்ரியில் அந்த சீன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியில் வந்து என்ன ஆகுதுன்றது தான் படத்தோட கதை. இந்த James cameron வந்து திரைக்கதையை வந்து ரொம்ப அழகாக சூப்பராக ஃபாஸ்ட்டாக இயக்கியிருப்பாங்க. அதில் அர்னால்டோட ஆக்ஷன்ஸு அந்த வெஸ்டைல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது ஒரு பெஸ்ட் மூவி கிளாசிக் சீரீஸில் இதில் நான் ரிவ்யூ பண்ணுறேன். Thanks friends.